கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நாம் இன்றைய ஆசீர்வாதம் செய்திக்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. அருமையான தேவ ஜனமே, நாம் இங்கே பார்க்கிறோம், தேவனாகிய கர்த்தர் யோசுவாவோடு இவ்விதமாக சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை என்று சொல்லி யோசுவாவை நோக்கி தேவனாகிய கர்த்தர் இங்கே சொல்கிறார். இந்த யோசுவா மோசேயின் உதவி ஊழியக்காரனாக காணப்பட்டான். இவன் மோசேயோடு கூட இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலை செய்யப்பட்ட பின்பு அவர்கள் வனாந்தரத்திலே தேவன் அவர்களை நாற்பது வருடங்களாக நடத்தி கொண்டு வந்திருந்தார். அப்பொழுது மோசேயோடு கூட யோசுவா உடன் ஊழியக்காரனாக காணப்பட்டான். இந்த மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே அடிமைப்பட்டிருந்த பொழுது தேவனாய கர்த்தர் மோசேயை தெரிந்து கொண்டு அவனை இஸ்ரவேல் ஜனங்களின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து வனாந்தர வழியாக கானான் தேசத்துக்கு அழைத்து கொண்டு வந்தார். இந்த மோசே தேவனுக்கு பிரியமான மனுஷனாய் இருந்தான். இந்த மோசே தேவனுக்கு கீழ்ப்படுகிற மனுஷனாய் இருந்தான். இந்த மனுஷன் தேவனுடைய வார்த்தைகளை அவன் எகிப்து தேசத்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு சென்று தேவன் சொல்வதை எல்லாவற்றையும் பார்வோனுக்கு சொல்லி அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண்பித்து எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து கொண்டு வந்தான். இந்த மோசே தேவனுக்கு மிகவும் பிரியமான மனுஷனாக இருந்தான். இந்த மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவனாக இருந்தான். இந்த மோசேயோடு சேர்ந்து அவனுடைய சகோதரனாகிய ஆரோனுமாக இருவருமாக சேர்ந்து பார்வோனிடத்திலே தேவன் சொன்னதை அப்படியே சொல்லி, எங்கள் தேவன் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார், அவர் எங்களை வனாந்தரத்திலே நீங்கள் போய் எனக்கு ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆகவே நீ என் ஜனத்தை போகவிடு என்று சொல்லி பார்வோனிடத்திலே நீ போய் சொல் என்று சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறார். ஆகவே எங்கள் ஜனங்களை நீ வனாந்தரத்துக்கு எங்கள் தேவனுக்கு ஆராதனை செய்யத்தக்கதாக நீ அனுப்பி விட வேண்டும் என்று சொல்லி இவ்விதமாக பார்வோனோடு பேசுகிறார்கள். அது மாத்திரமல்ல, பத்து அற்புதங்களை அதிசயங்களை அவளுக்கு முன்னதாக, பார்வோனுக்கு முன்னதாக இவர்கள் செய்கிறார்கள். கடைசியாக கடைசி அற்புதமாக எகிப்து தேசத்தின் தலை பிள்ளைகள் யாவரும் சங்கரிக்கப்படுவார்கள் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். ஆனாலும் கூட பார்வோனுடைய இருதயமானது கடினப்படுகிறது. கடைசியாக தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன பிரகாரமாக இவர்கள் பஸ்காவை புசிக்கிறார்கள். அந்த ராத்திரி வேளையிலே சங்கார தூதன் எகிப்தில் உள்ள எல்லா தலை பிள்ளைகளையும் அவன் சங்கரிக்கிறான். அது மாத்திரமல்ல, பார்வோனுடைய தலைப்பிள்ளையும் கூட அங்கே சங்காரமாகிறான். இவ்விதமாக தேவன் அவர்களை எகிப்து தேசத்தின் அடி அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவித்து அவர்கள் அந்த இரவிலே எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிறார்கள். பொன்னும் வெள்ளியும் சகலவிதமான ஆபரணங்களையும் விலையுயர்ந்த ஆடைகளையும் எகிப்து ஜனங்களிடத்திலே இவர்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த தேசத்தை விட்டு உடனடியாக அவர்கள் இது இங்கே இருந்து புறப்பட்டு செல்லட்டும் என்று சொல்லி, இல்லை என்றால் வாதை எங்கள் வீட்டார் அனைவரையும் கொன்று போடும் என்று சொல்லி அவர்கள் துரிதப்படுத்தி இவர்களை வெளியே அனுப்பி வைக்கிறார்கள். அவ்விதமாக அவர்கள் அந்த இரவிலே வனாந்தரத்துக்கு வந்து சேர்கிறார்கள். அருமையான தேவ ஜனமே, மோசே தேவனுக்கு பிரியமான மனுஷனாக இருந்தான். தேவன் அவனோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அவன் தேவனோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறான். இவ்விதமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவன் தலைவனாக காணப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களை அங்கே இருந்து அவன் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறான். அவர்கள் வனாந்தரத்திலே புறப்பட்டு வருகிறார்கள். தேவன் அவர்களுக்கு பிரமாணங்களை கொடுக்கிறார், கட்டளைகளை கொடுக்கிறார். இந்த மோசே மூலமாக பத்து கற்பனைகளும் கட்டளைகளும் கொடுக்கப்பட்டன. தேவன் மோசேயை நாற்பது நாட்கள் தேவன் மலையின் மேலே வர சொல்லி அங்கே மோசேக்கு இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கக்கூடிய நியாய பிரமாணங்களை அவர் கொடுக்கிறார். இவ்விதமாக மோசே முதலாவது ஒரு நாற்பது நாட்கள் மலைக்கு செல்கிறான். பின்பு இரண்டாவது முறையாக நாற்பது நாட்கள் மலைக்கு செல்கிறான். அவனோடு கூட உதவி ஊழியக்காரனாக உதவிக்காரனாக அங்கே காணப்பட்டது யோசுவா என்கிறதான இந்த வாலிபனாயிருக்கிறான். அருமையான தேவ ஜனமே, இந்த மோசே இந்த மோசே யோசுவாவை தனக்கு உடன் ஊழியக்காரனாக வைத்துக் கொள்கிறான். இந்த யோசுவா மோசேயை விட்டு பிரியாதவனாக, அது மாத்திரமல்ல, வனாந்தரத்திலே அவர்கள் புறப்பட்டு வரும் பொழுது தேவனுக்கு ஆசரிப்பு கூடாரத்தை உண்டாக்குகிறார்கள். மோசே ஆசரிப்பு கூடாரத்தை சென்று தேவனிடத்திலே விசாரிக்கிறான். அவர்கள் வனாந்தரத்திலே காணப்படுகிறார்கள். அவர்கள் அங்கே இருந்து பாலும் தேனும் ஓடுகிறான தேவனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்கு புறப்பட்டு செல்கிறார்கள். அவர்கள் எவ்விதமாக செல்ல வேண்டும், என்ன விதமான யுத்தங்கள் செய்ய வேண்டும், அவள் எந்த விதமான வழியிலே எந்த வழியிலே அவள் செல் செல்ல வேண்டும் என்று சொல்லி இவன் தேவனிடத்திலே விசாரிக்கிறான். தேவன் அவனுக்கு உத்தரவு அருளி செய்கிறான். இந்த நாட்களிலே மோசேயை விட்டு பிரியாதபடி ஆசரிப்பு கூடார வாசலிலே இந்த யோசுவா காணப்படுகிறான். இவ்விதமாக அவர்கள் கானானை நோக்கி வந்து கடைசியாக மோசே மோவாபின் சமவெளியிலே அங்கே தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு சொல்லியிருந்த பிரகாரமாக அவன் அங்கே மரித்து போகிறான். இதை நாம் உபாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பன்னிரண்டு வசனங்களில் வாசிக்கிறோம். பின்பு மோசே மோவாபின் சமனான வெளிகளிலிருந்து எரிகோவுக்கு எதிரான நேபோ மலையிலிருக்கும் பிஸ்காவின் கொடுமுடியில் ஏறினான். அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு தான் மட்டுமுள்ள கிலெயாத் தேசம் அனைத்தையும், நப்தலி தேசம் அனைத்தையும், எப்பிராயீம் மனாசே என்பவரின் தேசத்தையும், கடைசி சமுத்திரம் வரைக்கும் உள்ள யூதா தேசம் அனைத்தையும், தென்புறத்தையும், சோவாருக்கு சோவார் வரைக்கும் உள்ள பேரீச்ச மரங்களின் பட்டணம் என்னும் ஊர் முதற்கொண்டு எரிகோவின் பள்ளத்தாக்காகிய சமனான பூமியையும் காண்பித்தார். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, நான் உங்கள் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்ட தேசம் இதுதான். இதை உன் கண் காணும்படி செய்தேன், ஆனாலும் அவ்விடத்துக்கு கடந்து போவதில்லை என்றார். அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தான். அவர் அவனை மோவாப் தேசத்தில் உள்ள பெத்பேருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான். மோசே மரிக்கிற போது நூற்று இருபது வயதாயிருந்தான். அவன் அவன் கண் இருள் அடையவும் இல்லை, அவன் பலன் குறையவும் இல்லை. அருமையான தேவ ஜனமே, இவ்விதமாக மோசே, தேவனுடைய மனுஷனாகிய மோசே தன்னுடைய பிரயாணத்தை அவன் கானானை நோக்கி செல்கிறான். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி செல்கிறான். அவன் இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்து அருகிலே வந்து சேர்ந்த பொழுது அவன் அங்கே மரித்து போகிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்படும் பொழுது ஆறு லட்சம் புருஷராக இருந்தார்கள் என்று சொல்லி நாம் யாத்ரா புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் இவ்விதமாக பெருத்த ஜனங்களாக அவர்கள் மாறியிருக்கிறார்கள். ஆபிரகாம் ஒருவனாயிருந்தான். அவனுக்கு ஈசாக்கு என்கிறான் ஒரு குமாரனை தேவன் கொடுத்தார். ஈசாக்குக்கு யாக்கோபு பிறந்தான். யாக்கோபுக்கு பனிரெண்டு குமாரர்கள் பிறக்கிறார்கள். அவர் மூலமாக இவ்விதமாக தேவன் ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை, உன் ஜாதி கடற்கரை மணலத்தனையாக இருக்கும் என்று சொல்லி அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். அதை நிறைவேற்றி கொடுத்தார். இப்பொழுது இந்த ஜனங்கள் கானான் தேசத்துக்கு உள்ளே பிரவேசிக்க கூடிய அந்த இடத்திலே வந்து சேருகிறார்கள். யோசுவா இப்பொழுது மோசேயினுடைய ஸ்தானத்திலே அவன் தேவனாலே அமர்த்தப்படுகிறான். மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவனாக காணப்பட்ட அதே இடத்திலே இப்பொழுது யோசுவா காணப்படுகிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆறு லட்சம் பேர் புறப்பட்டு வந்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் எண்ணப்படவில்லை. இப்பொழுது நாற்பது வருடங்கள் கடந்து அவர்கள் கானான் தேசத்து கானான் தேச எல்லைக்கு வந்து சேருகிறார்கள். இப்பொழுது அவருடைய எண்ணிக்கையானது ஆறு லட்சம் மாத்திரமல்ல, அவர்கள் நாற்பது வருடங்களாக அவளுக்கு பிறந்த பிள்ளைகளும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுமாக அவர்கள் அங்கே வந்து சேருகிறார்கள். விதமாக யோசுவா என்கிறதான ஒரு புதிய வாலிபன், அவன் வாலிபனாயிருந்து இப்பொழுது ஒரு தலைவனாக மாறியிருக்கிறான். இந்த யோசுவாவை நோக்கித்தான் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொல்கிறார். இந்த யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்குள்ளே அழைத்து செல்ல வேண்டும். அங்கே பற்பல ஜாதிகள் காணப்படுகிறார்கள். ஏழு விதமான ஜாதிகள் அந்த தேசத்திலே காணப்படுகிறார்கள். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், இந்த தேசத்தை நான் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் நான் கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த தேசத்தின் எல்லை மட்டும் இவர்கள் வந்து சேர்ந்து விட்டார்கள். வருகிற வழியிலே அவர்கள் யுத்தம் பண்ணி அநேக ஜாதிகளை ஜெயித்து அவர்கள் இங்கே வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த யோசுவாவுக்கு ஒரு புதிய விதமான ஒரு அனுபவம் காணப்படுகிறது. இவன் தனிமையாக காணப்படுகிறான். இதுவரையிலே அவன் மோசேயின் நிழலிலே வந்து கொண்டிருந்தான். இப்பொழுது மோசேயானவன் மரித்து போனான். இப்பொழுது அவன் தனிமைப்பட்டவனாக காணப்படுகிறான். அவனுக்கு முன்பாக காணப்படுகிற ஜனங்கள் கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சத்துக்கு மேலான ஜனங்கள் அங்கே காணப்படுகிறார்கள். அவர்களை அவன் அழைத்து கொண்டு போக வேண்டும். அங்கே கானான் தேசத்துக்குள்ளே அவர்கள் அங்கே உள்ள ஜாதிகளை அவர்கள் விரட்டிவிட்டு அவளோடு யுத்தம் பண்ணி அவளை ஜெயித்து அவளை அங்கே இருந்து வெளியே அனுப்பிவிட்டு அந்த தேசத்தை இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தேவன் துணையாக இருக்கிறார். தேவன் அவர்களை நடத்தி செல்கிறார். இங்கே நாம் பார்க்கிறோம், இவன் தேவனை மாத்திரம் நம்பி இருக்கிறான். இவன் கூடார வாசலை விட்டு, ஆசரிப்பு கூடார வாசலை விட்டு பிரியாதவனாக இருக்கிறான். தேவனாய் கர்த்தர் அங்கே பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் அங்கே அவர் காணப்படுகிறார். இவன் தேவனிடத்திலே வந்து விசாரிக்கிறான். தேவன் இவனுக்கு உத்தரவு கொடுக்கிறார். இவ்விதமாக இவன் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற மனுஷனாக காணப்படுகிறான். ஆனாலும் கூட இவன் தன்னுடைய சொந்த பலத்தினாலே இவன் இவனால் ஒன்றும் செய்யக்கூடாது என்பதை அறிந்திருந்தான். ஏனென்றால் ஜனக்கூட்டம் மிக திரளாய் காணப்படுகிறது. அவர்கள் முறுமுறுக்கிற ஜனங்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் அநேகம் அநேக தரம் மோசேயை நோக்கி மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து அவர்கள் மோசேயை கல்லெறிந்து கொல்ல எத்தனப்படுகிறார்கள். அவ்விதமாக தேவனே இந்த ஜனங்களை குறித்து இவர்கள் முரட்டாட்டமான ஜனங்கள் என்று சொல்லி தேவன் அங்கே சொல்லுகிறார். ஆகவே இவ்விதமான ஒரு முரட்டாட்டமான ஜனங்களை நான் எவ்விதமாக கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்ப்பேன் என்று சொல்லி இவன் கலங்குகிறான், இவன் திகைக்கிறான். அப்பொழுதுதான் தேவனாய் கர்த்தர் அங்கே சொல்கிறார், நான் உன்னோடே கூட இருக்கிறேன். நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. அருமையான தேவனுடைய ஜனங்களே, இது தேவன் யோசுவாவுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தமானது வேதத்திலே மிகவும் முக்கியமான வாக்குத்தத்தமாக காணப்படுகிறது. எப்படி என்றால், தேவனாய் கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தார். மோசே தேவனுடைய மனுஷனாக இருந்தான். தேவன் சொல்லுகிற எல்லாவற்றையுமே அவன் கவனமாக கேட்டு அவருடைய வார்த்தையை ஜனங்களுக்கு தேவனுடைய பிரமாணங்களை ஜனங்களுக்கு அவன் எடுத்து உரைத்துக் கொண்டிருந்தான். அவன் தேவனுடைய வழியை விட்டு விலகாதவனாக காணப்பட்டான். இப்பொழுது அவனுடைய ஸ்தானத்திலே வந்திருக்கிறான் இந்த யோசுவா என்கிறான தேவ மனுஷன். ஆகவே தேவன் ஒருவனை தெரிந்து கொண்டாரானால் அவனை அவர் நடத்துகிற விதமானது மிகவும் அற்புதமாக, மிகவும் வித்தியாசமாக காணப்படுகிறது. நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். மோசேயை நான் சந்தித்தேன். மோசேயை நான் வனாந்தரத்திலே எரிகிறதான முட்செடியிலே அவனை சந்தித்தேன். அவனோடு பேசினேன். வனாந்தரத்திலே அவனுக்கு பிரமாணங்களை கொடுத்தேன். அவனோடு கூட இருந்தேன். மோசேயை எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வரத்தக்கதாக அற்புதங்களை செய்து, மோசே மூலமாக அற்புதங்களை செய்து காண்பித்தேன். பார்வோனுடைய சேனைகளை சங்கரித்தேன். அதே போல இப்பொழுதும் கூட நான் உன்னோடு கூட இருப்பேன். உன்னோடு கூட இருக்கிறேன். அவனோடு கூட இருந்த போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை கைவிடுவதில்லை. எப்படி என்றால் நீ உயிரோடு இருக்கும் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. ஏனென்றால் நான் உன்னோடே கூட இருக்கிறேன். அருமையான தேவ ஜனமே, ஒவ்வொரு தேவ மனுஷனுக்கும் இந்த வாக்குத்தத்தமானது நிச்சயமாகவே தேவைப்படுகிறது. இந்த உலகத்தில் ஜீவிக்கிற ஒவ்வொரு மனுஷனும், ஒவ்வொரு தேவ மனுஷனும் அநேக சேலஞ்சுகளை, அநேக சவால்களை இவன் எதிர்நோக்கி செல்ல வேண்டியதாக காணப்படுகிறது. இந்த உலகத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாம் இந்த உலகத்திலே நாம் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. நாம் இந்த உலகத்திலே நம்முடைய வீடுகளிலும், நம்முடைய வேலை இடங்களிலும், நம்முடைய தொழில்களிலும், நம்முடைய எல்லா ஸ்தலங்களிலும், எல்லா இடங்களிலும், நாம் போகிற இடங்களிலும், நாம் வருகிற இடங்களிலும், எல்லா இடங்களிலும் நாம் அநேக சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. நாம் இந்த உலகத்திலே தேவனோடு கூட காணப்படும் பொழுது நமக்கு விரோதமாக எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். நாம் அவ்விதமாக இல்லாமல் தேவனை விட்டுவிட்டு நாம் நம்முடைய சுய முயற்சியிலே, சொந்த பிரயாசத்திலே தேவன் அற்றவர்களாக நாம் இந்த உலகத்தில் நாம் ஜீவிக்கும் பொழுது நாம் அநேக பிரச்சனைகளை கண்டு நாம் அஞ்ச வேண்டியதாக காணப்படுகிறது. அருமையான தேவ ஜனமே, நாம் நம்முடைய வாலிப நாட்கள் வரையிலும், நாம் தேவனை அறியாத நாட்கள் வரையிலும் இந்த உலகத்திலே நாம் எத்தனையோ பிரச்சனைக்குள்ளாக நாம் சென்றிருக்கிறோம். நம்மை விடுவிக்கக்கூடிய ஆட்கள், நபர்கள் நம்மை விடுவிக்க ஒருவரும் காணப்படாதபடி நாம் அநேக கஷ்டங்களுக்குள்ளும் நஷ்டங்களுக்குள்ளும் அநேக சிக்கல்களுக்குள்ளும் நாம் சிக்கொண்டு நாம் அநேக வேதனைகளையும் சஞ்சலத்தையும் அநேக அடிகளையும் அநேக அநேக நெருக்கங்களையும் அநேக இக்கட்டான சூழ்நிலைகளையும் நாம் சந்தித்திருக்கிறோம். அந்த நாட்களிலே தேவன் நம்மோடு கூட இல்லாதபடினாலே நாம் இவ்விதமான பிரச்சனைகளுக்கும் நாம் இந்த சூழ்நிலைக்குள்ளாக சென்று தேவனுடைய கிருபையினாலே நாம் அங்கே இருந்து வெளியே மீட்கப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். அருமையான தேவ ஜனமே, இப்பொழுது நாம் தேவனை அறிந்திருக்கிறோம். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தேவன் உன்னதமான தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவ்விதமாக தேவன் எந்த ஒரு மனுஷனை தேவன் தெரிந்து கொண்டாரோ அந்த மனுஷனோடு தேவன் நிழலா இருக்கிறார். அந்த மனுஷனுக்கு தேவன் அடைக்கலமா இருக்கிறார். அந்த மனுஷனுக்கு தேவன் கூட அவருடைய எல்லா காரியங்களிலும் கூட இருக்கிறார். அவருடைய யுத்தங்களிலே அவர் கூட இருக்கிறார். அவருடைய பிரயாணங்களிலே அவர் கூட இருக்கிறார். அவனுடைய வேலைகளிலே அவர் கூட இருக்கிறார். அவனுக்கு விரோதமாக எந்த வல்லமை எந்த மனுஷர் எழும்பினாலும் தேவன் சொல்கிறார், ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நீ உன்னுடைய வேலை ஸ்தலத்திலே நீ வேலை செய்து கொண்டிருக்கிறாய். உனக்கு விரோதமாக உன்னுடைய சக ஊழியர்கள் உனக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். ஆனாலும் கூட அங்கே தேவன் உனக்கு நிழலா இருக்கிறார். உன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நீ அநேக ஜாதிகளை கடந்து போக வேண்டியதாக இருக்கிறது. அநேக பிரச்சனைகளை கடந்து போக வேண்டியதாக இருக்கிறது. உன்னுடைய வேலையிலே உன்னுடைய ப்ரமோஷனுக்காக நீ எத்தனையோ முறை நீ முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். ஆனாலும் கூட உனக்கு விரோதமாக அங்கே மனுஷர்கள் எழும்புகிறார்கள். நீ யுத்தம் பண்ண வேண்டிய காலத்திலே நீ காணப்படுகிறாய். ஆனாலும் கூட நீ கலங்காதே, நீ திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கடைசியாக தேவன் சொல்கிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. அவர்கள் நிச்சயமாகவே தோற்று போகிறார்கள். உனக்கு நிச்சயமாக ஜெயம் உண்டு. இது தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமாக காணப்படுகிறது. நீ உன்னுடைய வேலையிலே, உன்னுடைய தொழிலிலே, உன்னுடைய குடும்ப காரியத்திலே உனக்கு விரோதமாக அநேகர் எழும்பி வந்தாலும், உன்னை குற்றப்படுத்தும்படி அநேகர் எழும்பி வந்தாலும், உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்கும்படி அநேகர் எழும்பி வந்தாலும் தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். தேவன் மோசேயோடு கூட இருந்தது போல தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். தேவன் யோசுவாவுக்கு சொன்னது போல தேவன் உன்னோடு கூட சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. அருமையான தேவ ஜனமே, இவ்விதமான ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இதன் மூலமாக நாம் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஜீவியத்திலே, நம்முடைய ஆவிக்குரிய பரிசுத்தமான ஜீவியத்திலே எந்த விதமான இடர்களும் இக்கட்டுகளும் சோதனைகளும் எந்த விதமான நஷ்டங்களும் ஏற்பட்டாலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இருந்து அவை எல்லாவற்றையும் ஜெயிக்கத்தக்கதான கிருபை தருகிறார். அவர் நம்மோடு கூட இருந்து யுத்தம் பண்ணுகிறார். அருமையான தேவ ஜனமே, இந்த மோசேயும் இந்த யோசுவாவும் தேவனிடத்திலே விசாரிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்கள் எந்த விதமாக நாங்கள் யுத்தம் பண்ண வேண்டும், எந்த விதமாக நாங்கள் எங்களுடைய எதிரிகளிடத்திலே நாங்கள் நாங்கள் யுத்தத்துக்கு ஆயத்தம் பண்ண ஆயத்தமாக இருக்க வேண்டும், அவர்கள் நாங்கள் எவ்விதமாக யுத்தம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு யுத்த வேளையிலும் கூட அவர்கள் தேவனுடைய சமூகத்துக்கு சென்று தேவனிடத்தில் விசாரிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். இவ்விதமாக அருமையான தேவ ஜனங்களே, அவர்கள் தேவ சித்தத்தை அறிந்து அதற்கு தங்களை ஒப்பு கொடுத்து தேவனுடைய சித்தத்தின்படி அவர்கள் நடக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அருமையான தேவ ஜனமே, நாமும் கூட இந்த உலகத்திலே நாம் அன்றாட நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய எல்லா விதமான சூழ்நிலையிலும் நாம் தேவனிடத்திலே சென்று நாங்கள் அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு, அடுத்த நாங்கள் இடத்துக்கு நாங்கள் எவ்விதமாக நாங்கள் கடந்து செல்ல வேண்டும், எங்களுடைய முன்னேற்றத்துக்கு நாங்கள் எவ்விதமாக நாங்கள் கடந்து செல்ல வேண்டும், நாங்கள் எவ்விதமாக நாங்கள் எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை, எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எதிராளிகளை நாங்கள் எவ்விதமாக மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் தேவனிடத்திலே ஒவ்வொரு நாளும் விசாரிக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்துக்கு சென்று நாம் சமூகத்திலே நாம் அமர்ந்திருந்து தேவனுடைய ஆலோசனையை பெற்றுக்கொண்டு நாம் இவ்விதமாக நாம் நம்முடைய குடும்ப காரியங்களானாலும் சரி, நம்முடைய தொழில் காரியங்களானாலும் சரி, நம்முடைய வேலை காரியங்களானாலும் சரி, இவ்விதமாக நாம் தேவனிடத்திலே கேட்டு நம்முடைய தேவனுடைய ஆலோசனையை நாம் பெற்றுக்கொண்டு நாம் செல்லும் பொழுது தேவன் நம்மோடு கூட வருகிறார். அவர் நம்மோடு கூட இருந்து அவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறார். யுத்தத்தின் யுக்திகளை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், சொல்லிக் கொடுக்கிறார். நீங்கள் இவ்விதமாக செல்லுங்கள், நீங்கள் இந்த வழியிலே செல்லுங்கள், ஆயி பட்டணத்திலே நீங்கள் இவ்விதமாக நீங்கள் செய்து செல்லுங்கள், நீங்கள் எரியோவுக்கு விதமாக செல்லுங்கள், அங்கே நீங்கள் செல்ல வேண்டிய விதம் இவ்விதம், எரியோ பட்டணத்தை நீங்கள் செல்ல வேண்டிய விதம் இவ்விதம் என்று சொல்லி அங்கே தேவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார், கற்றுக் கொடுக்கிறார். விதமாக நாம் செல்லும் பொழுது நமக்காக தேவன் யுத்தம் பண்ணுகிறார். அருமையான தேவ ஜனமே, விதமாக கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நமக்கு அதிக சேலஞ்சுகள் உண்டாகிறது. ஏனென்றால் நாம் இந்த உலகத்திலே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள், நாம் இந்த உலகத்தின் பாவங்களுக்கு உடன்படாத ஜனங்கள். சத்துரு எப்பொழுது நமக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டிருக்கிறான். அவன் எப்பொழுது இவனை விழுங்கலாம் என்று கட்சிக்கிற சிங்கம் போல அவன் சுற்றி கொண்டிருக்கிறான். ஆகவே நாம் எப்பொழுதும் தேவனோடு கூட இருக்கும் பொழுது இந்த சத்துரு நம்மை தொட முடியாது. நாம் தேவனை விட்டு விலகும் பொழுது எப்படி என்றால், நாம் தேவனை விட்டு விலகி இந்த உலகத்தை ருசிக்க வேண்டும் என்று சொல்லி பாவ காரியங்களுக்குள்ளாக நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது, பாவத்துக்குள்ளாக பிரவேசிக்கும் பொழுது, பாவத்தின் இன்பங்களை நாம் ருசிக்க செல்லும் பொழுது, அவர்களை இச்சிக்கும் பொழுது சாத்தானானவன் நம்மை சீண்டுகிறான். அவனுக்கு நாம் இடம் கொடுக்கிறவர்களாக காணப்படுகிறோம். இவ்விதம் பாவத்துக்குள்ளாக செல்லும் பொழுது தேவன் நம்மை விட்டு விலகுகிறார். அவர் துக்கப்படுகிறார். ஆனாலும் கூட அவர் நம்மை விட்டு விடுகிறவர் அல்ல. ஆனாலும் கூட நாம் அவரை விட்டு விடும்போது அவர் நம்மை விட்டு விடுகிறவர்களாக காணப்படுகிறோம். நாம் அவரை விடும் பொழுது அவர் விலகிக் கொள்கிறார். சாத்தான் நம்மை மேற்கொள்ள வருகிறான். இவ்விதமாக நாம் நம்முடைய கிரியை நிமித்தமாக இந்த உலகத்துக்கு உலகத்தை நாம் இச்சிக்கிறபடினாலே உலகத்திலே நாம் ஆசைகளுக்கும் இச்சைகளுக்கும் பாவத்துக்கும் இடம் கொடுத்து நாம் இவ்விதமாக காணப்படும் பொழுது நாம் அநேக கஷ்டங்களுக்குள்ளும் நஷ்டங்களுக்குள்ளும் நாம் அநேக பிரச்சனைகளுக்குள்ளுமாக நாம் சிக்கொண்டவர்களாக காணப்படுகிறோம். நம்மை நாமே பாவத்தினாலே உருவ குத்திக் கொள்வர்களாக காணப்படுகிறோம். இந்த உலகத்தில் உள்ள ஜனங்கள் அவ்விதமாக அல்ல. அவர்கள் ரட்சிக்கப்படாத ஜனங்கள், அவர்கள் தேவனை அறியாத ஜனங்கள். அவர்களுக்கு இந்த உலகத்தின் பாவங்கள் அவர்களுக்கு இன்பமாய் காணப்படுகின்றன. அவர்கள் பாவத்திலிருந்து விடுவிக்கப்படாதபடினாலே, பாவம் அவர்களோடு கூட எப்பொழுதும் காணப்படுகிறபடினாலே, அவர்கள் பாவம் செய்கிறவர்களாக காணப்படுகிறனாலே, துன்மார்க்க வழியிலே நடக்கிறபடினாலே அவர்கள் சாத்தானுக்கு அவர்கள் நண்பர்களாக காணப்படுகிறார்கள். நாமோ சாத்தானுக்கு எதிரிகளாக காணப்படுகிறோம். அவர்களோ சாத்தானோடு பழகக்கூடியவர்களாக, பாவத்தோடு கூட அவர்கள் எப்பொழுதும் வாசமுனைவர்களாக காணப்படுகிறபடினாலே அவர்களுக்கு அவருடைய ஆத்மாவை குறித்து சாத்தானானவனுக்கு எந்த விதமான கவலையும் அல்ல, கவலையும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். ஆகவே அவர்கள் இந்த உலகத்தில் இன்பங்களையும் இந்த உலகத்துடைய எல்லா விதமான பாவங்களையும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் அவர்கள் இச்சித்து அவர்களை பெற்றுக்கொண்டு அவர்களை அனுபவித்து அவர்கள் கடைசியாக சாத்தானோடு சேர்ந்து நரகத்துக்கு செல்ல இருக்கிறார்கள். ஆனாலும் நாம் அப்படி இல்லை. தேவன் நமக்கு நித்திய ஜீவனை வைத்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக நாம் மீட்கப்பட்டு இருக்கிறோம். நமக்காக அவர் மரித்தார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். அவருடைய இரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்டு இருக்கிறோம் என்று சொல்லி நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி நாம் விசுவாசிக்கிறோம். அவ்விதமாக தேவன் நம்முடைய பாவங்களை மன்னித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நாம் விசுவாசிக்கிறோம். நாம் இந்த பூமியிலே வாழ்ந்தாலும் கூட இந்த பூமியின் முடிவிலே, நம்முடைய வாழ்க்கையின் முடிவிலே நாம் நித்திய ஜீவனுக்குள்ளாக பரலோகத்துக்குள்ளாக செல்லுகிறவர்களாக காணப்படுகிறோம். நாம் இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல என்று சொல்லி வேதம் சொல்கிறது. பூமிக்குரியவர்கள் அல்ல என்று சொல்லப்படுகிறனாலே நாம் இந்த பூமியிலே வசிக்க கூடாதவர்கள் என்று நாம் அவ்விதமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. நாம் இந்த பூமியிலே எந்த மனுஷனும் இந்த பூமியிலே ஒரு முறை பிறந்த மனுஷன் இந்த பூமியில் உள்ள எல்லா நன்மைகளையும் எல்லா தீமைகளையும் அவன் அறிந்திருக்க வேண்டும். அவன் தீமைக்கு விலகி இருக்க வேண்டும். ஒருவனும் இங்கே உள்ள தீமை இந்த பூமியில் உள்ள பாவத்துக்கும் தீங்குக்கும் அவன் விலக்கப்பட்டவன் அல்ல. ஆனாலும் கூட தேவன் அவனை விலக்கி இருக்கிறார். ஆகவே நாம் தேவனோடு கூட எப்பொழுதும் வாசம் பண்ண வேண்டும். இந்த மோசேயை போல, இந்த யோசுவாவை போல நாம் தேவனோடு கூட எப்பொழுதும் வாசம் பண்ண வேண்டும். அவருடைய சமூகத்தை நாட வேண்டும். அவரோடு கூட பேச வேண்டும். அவருடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவ்விதமாக நாம் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற மனுஷர்களாக காணப்பட்டால் இந்த உலகத்தின் பாவங்களுக்கும் இந்த உலகத்தின் சோதனைகளுக்கும் இந்த உலகத்தின் இச்சைகள் இச்சைகளுக்கும் நாம் விலகி பாவ ஜீவியத்திலிருந்து நாம் எப்பொழுதும் விலக்கப்பட்டவர்களாக தேவனுடைய கரம் பிடித்துக் கொண்டு நாம் தேவன் நம்மோடு கூட நடக்கிறவராக நாம் தேவனோடு கூட நடக்கிறவர்களாக காணப்படுவோம். அருமையான தேவ ஜனமே, இந்த மோசே இந்த மோசே அவன் எகிப்து தேசத்திலிருந்து அந்த ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை பிரித்து கொண்டு வந்து வனாந்தரத்திலே நாற்பது வருஷமாக அவன் அவளை நடத்தி கொண்டு வந்தான். கடைசியாக கானானின் எல்லையிலேயே அவன் மரித்து போனான். அவன் மரிக்கும் பொழுது அவனுடைய வயது நூற்றி இருபது என்று சொல்லி நாம் காண்கிறோம். அருமையான தேவ ஜனமே, இங்கே நாம் உபாகமம் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். மோசே மரிக்கிற போது நூற்று இருபது வயதாயிருந்தான். அவன் கண் இருளடையவும் இல்லை, அவன் பெலன் குறையவும் இல்லை என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தான். அவர் அவனை மோவாப் தேசத்தில் உள்ள பெத்பேருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான். மோசே மரிக்கிற போது நூற்று இருபது வயதாயிருந்தான். அவன் கண் இருள் அடையவும் இல்லை, அவன் பலன் குறையவும் இல்லை. அருமையான தேவ ஜனமே, இவ்விதமாக மோசே ஆனவன் பூரண வயதுள்ளவனாக, தேவனோடு கூட நடந்து சென்றவனாக, தேவனோடு சம்பாஷிக்கிறவனாக, தேவனை முகமுகமாக சந்தித்தவனாக காணப்பட்டு கடைசி வரையில் விதமாக அவன் தேவ பிரசன்னத்திலே காணப்பட்டு கடைசியாக அவன் தேவன் சொன்ன பிரகாரமாக அவன் மரிக்கிறான். பூரண வயதுள்ளவனாக மரிக்கிறான். தேவனே அவனை அடக்கம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். விதமாக மோசே நாட்கள் நூற்று இருபது வருடங்களாக காணப்படுகிறது. இதே போல மோசேயை பின்பற்றிதான, மோசேயோடு கூட இருந்து தேவனை பின்பற்றிதான இந்த யோசுவாவும் கூட மோசே செய்த அதே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவனாக அவன் ஆக்கப்பட்டான். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவன் கானான் தேசத்துக்குள்ளாக அவன் அழைத்து செல்கிறான். மோசேயோடு கூட இருந்தது போல இந்த யோசுவாவோடும் கூட தேவனாய கர்த்தர் கூட இருந்து அவன் யுத்தங்களை எல்லாம் ஜெயம் பெற செய்து அவன் ஜெயித்தவனாக கானான் தேசத்துக்குள்ளே அவன் இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து சென்று அங்கே இருந்த ஜாதிகளை விரட்டி அந்த தேசத்தை இவர்கள் சுதந்திரித்துக் கொள்கிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுடைய பன்னிரண்டு கோத்திரத்தாருக்கும் இவன் இஸ்ரவேல் தேசத்தை பிரித்து கொடுக்கிறவனாக காணப்படுகிறான். தேவன் சொன்ன பிரகாரமாகவே அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் ஒருவனும் அவனுக்கு எதிராக எதிர்த்து நிற்காதபடிக்கு தேவனை அவனுக்காக யுத்தம் பண்ணி அங்கே தேவன் அவனோடு கூட இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை முழுமையாக அவர்களுக்கு அவருடைய தேசத்தை கொடுத்து அந்த தேசத்தை பங்கிட்டு அங்கே வாசம் பண்ணவர்களாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அருமையான தேவ ஜனமே, நாமும் கூட விதமாக மோசேயை போல இந்த யோசுவாவை போல தேவனை பின்பற்றுள்ளதாக காணப்படுவோம். தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக காணப்படுவோம். தேவனோடு கூட வாசம் பண்ணவர்களாக காணப்படுகிறோம். தேவனோடு கூட ஐக்கியத்தை நாம் எப்பொழுதும் காத்துக்கொள்ளவர்களாக காணப்படுவோம். விதமாக தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது இந்த உலகத்திலே நாம் நாம் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நாம் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் நமக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. ஒருவனும் உனக்கு விரோதமாக எழும்பி வருவதில்லை, எதிர்த்து வருவதில்லை. உனக்கு விரோதமாக வருகிறவனுக்கு தேவன் கூட இருந்து அவரை யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவரை யுத்தம் பண்ணுகிறார். அவரே ஜெயம் ஜெயத்தை கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க தேவன் நமக்கும் ஜெயத்தை கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விதமாகவே தேவனுடைய மனுஷர்களாகிய பூர்வீக மனுஷர்கள் தேவனை முற்றிலுமாக தேவனோடு கூட சஞ்சரித்தபடினாலே அவர்கள் ஆயுசு நாட்கள் பூரணப்பட்டது. அவர்கள் தேவனோடு கூட சஞ்சரித்து ஜெயம் பெற்றவர்களாக இந்த பூமியிலே காணப்பட்டார்கள். கடைசியாக நித்திய ஜீவனையும் அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ ஜனமே, இவ்விதமாக நம்முடைய குடும்பமும் நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளும் நம்முடைய சந்ததிகளும் நம்முடைய ஜனத்தாரும் அவர்கள் தேவனோடு கூட வாசம் பண்ணத்தக்கதாக அவர்கள் ஜெயம் பெற்றவர்களாக அவர்களுக்கு விரோதமாக ஒருவரும் எழும்பாதபடிக்கு அவர்கள் உயிரோடு இருக்க நாளெல்லாம், நாம் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், நம்முடைய சந்ததிகள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கர்த்தரை பின்பற்றுவோமானால், தேவனை பின்பற்றுவோமானால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வழியிலே நடப்போமானால், அவருடைய கற்பனையும் பிரமாணங்களை நாம் கை கொள்வோமானால், ஒருவரும் நமக்கு, நாம் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் நமக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. அருமையான தேவஜனமே, இவ்விதமாக நாம் இவ்விதமாக நாம் தேவனை பின்பற்றுவோம், சத்துருக்களை ஜெயிப்போம். தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறதான அந்த பரிசுத்த ஜீவியத்தை நாம் அடைந்து நித்திய நித்தியமாக அவரோடு கூட வாழத்தக்கதாக இந்த பூமியிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வருகிற நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்வர்களாக நாம் இந்த பூமியிலே காணப்படுவோம். நிச்சயமாகவே தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள். நாம் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எந்த சத்துருவும் நமக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. இதுவே தேவன் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தை நாம் பற்றிக் கொள்வோம். ஜெயம் பெற்றவர்களாக நாம் ஜீவிப்போம். நித்திய ஜீவனுக்கென்று கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துவாராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.